வணக்கம். தேம்பாவணி, நகரப் படலம், பாடல் எண் 39. மண்ணிய முடியோ, முடியின் மா மணியோ, வானிடை வயங்கு செஞ்சுடரோ, புண்ணிய உடலத்து உயிர்கொலோ, முகமோ, பொலமுகக் கண்கொலோ, யாதோ, கண்ணிய அளவற்று இடமெலாம் நிறைந்த கடவுள்தான் உறைந்தருள் காட்ட பண்ணிய அம்மா நகரிடைப் பகலைப் பழித்தெரி பரந்த ஆலயமே.
அன்பு நண்பர்களே, வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தில் 39வது பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். போன பாடல் தேவாலயத்தை பற்றி, அந்த எருசலேம் தேவாலயத்தை பற்றி இனி காண்போம் என்ற முன்னுரையாக அமைந்தது. இப்பொழுது தேவாலய அழகை அவர் வர்ணிக்க இருக்கிறார். அதில் ஒன்று, அந்த தேவாலயம் பகலை பழிக்கக்கூடிய அளவிற்கு ஒளி நிறைந்ததாக இருக்கிறது. ஏனென்றால் அங்கேதான் எல்லோராலும் புகழப்படக்கூடிய கடவுள் இருக்கிறார் என்று முதல் பாடலையே முத்தாய்ப்பாக அமைத்திருக்கிறார். மன்னிய முடியோ, முடியின் மாமணியோ, வானிடை வயங்கும் செம் சுடரோ, புண்ணிய உடலத்து உயிர்களோ, முகமோ, பொலம் முகம் கண்களோ, யாதோ, கண்ணிய அளவற்ற இடமெல்லாம் நிறைந்த கடவுள் தான் உறைந்து அருள்காட்ட பண்ணிய அம்மா நகரிடை பகலை பழித்து எரி பரந்த ஆலயமே. அதாவது அழகுபடுத்தப்பட்ட மகுடமோ, அந்த மகுடத்தில் இருக்கும் மாணிக்கமோ, வானத்திலே ஒளி மிகுந்து விளங்குகின்ற கதிரவனோ, புண்ணியம் செய்வதற்காக எடுத்த இந்த உடலில் உள்ள உயிரோ, முகமோ, அந்த முகத்தில் இருக்கக்கூடிய கண்ணோ, இவ்வாறு விவரித்து கொண்டே போகலாம் அந்த கடவுளினுடைய அழகை. இந்த வர்ணிக்க முடியாத கடவுள் ஒருவர் இருக்கிறார். அந்த கடவுள் உறைகின்ற இருக்கக்கூடிய ஓர் இடம் இந்த தேவாலயம். இந்த தேவாலயம் எப்படி இருக்கிறது என்றால் ஒளி நிறைந்ததாக இருக்கிறது. அதற்கு உவமையை சொல்லுகிறார். பகலை பழிக்கக்கூடிய ஒரு ஒளி இந்த தேவாலயத்தில் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அந்த அளவிற்கு ஒளி பொருந்திய கடவுள் இருக்கக்கூடிய, ஒளியாகவே இருக்கக்கூடிய கடவுள் இருக்கக்கூடிய அந்த ஆலயம் மிகவும் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது.